குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா இது அடிப்பதில் வல்லமை காட்டும் கிருட்டு உலகமடா தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா இதயம் இருந்து மறந்து சொல்லடா அறிவை மடமை மூடியே இருட்டு உலகமடா வாழ்வில் எந்த நேரமும் சண்டை ஓயாத முரட்டு உலகமட விளையும் பயிரை வளரும் பொடியை தேருடன் அறுந்து விளையாடும் மனம் வெந்திடும் தோட்டக்காரனிடம் திரட்டல் வார்த்தைகளாடும் பல வரட்டு கீதமும் பாடும் அன்பு படர்ந்த பொந்திலே ஒரு அகத்தை குரந்த அதன் அழகை குலைக்க வேவும் கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும் சிலர் குணமும் இது போல் குறுகி போகும் கிருக்கு உலகமடா தந்தை தெரிந்து நடந்து கொண்டு